அனைவருக்கும் வணக்கம். இந்த மாதம் அமாவாசையானது இருபத்தி நான்கு ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வந்திருக்குங்க. அமாவாசைக்கு நம்ம படையல் போடலாங்க. படையல் போட்டு நம்ம முன்னோர்கள் படைச்சு அதே போல் காகத்துக்கு கொடுக்கலாம், பசு கூட கொடுக்கலாங்க. அதே மாதிரி அன்றைக்கி தர்ப்பணம் விட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம முன்னோர்களை எல்லாரும் நினச்சிக்கிட்டு அன்றைக்கி தர்ப்பணம் வேண்டுங்க. முக்கியமாக பேரன் பேத்தின்னு சொல்லுவாங்க, அவங்க விட்டால் ரொம்ப ரொம்ப சிரேஷ்டம். இந்த ஆடி அமாவாசை அன்றைக்கி நம்ம நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தா அவங்க ஆத்மா சாந்தி அடைன்னு சொல்லுவாங்க. நம்ம தர்ப்பணம் கொடுத்தாக்கா நம்மளோட பாவெல்லாம் போக்கும், புண்ணியம் சேருன்னு சொல்லுவாங்க பெரியவங்க, நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க. அதான் உங்களுக்கு நானும் சொல்கிறேங்க. முடிஞ்சால் நம்ம வீட்டில் கூட செய்யலாம். முடியாதவங்க புரோகிதரை வீட்டில் இருந்து அழைச்சிட்டு வந்து செய்யலாம். இல்லை சில பேர் கோவிலில் கூட செய்வாங்க, அப்படி கூட செய்யலாம். ரொம்ப ரொம்ப நல்லதுங்க தர்ப்பணம் குணம். மோரோ நம்ம பூஜை செய்யும் வந்துட்டு நம்ம படையல் படைக்கும் போது எள்ளும் கலந்து வச்சாக்கா ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் நம்மளால் நம்ம கோவில் போய் பூஜை பண்ண முடியல, இல்லை வீட்லையும் செய்ய முடியலன்னு அந்த ஒரு பட்சத்தில் ஓ நம்ம ஒரு தட்டில் கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கலாம். அதே போல் நம்ம வலது கையில் கொஞ்சம் எள் எடுத்துக்கணும், கருப்பு எள் எடுத்துக்கணும். ஒரு கொஞ்சம் ஒரு பிடி எள்ளை எடுத்துக்கிட்டு வந்துட்டு உங்கள் முந்நூறு ஒரு ரூபா காயின் வச்சுக்கலாம், இல்லை அஞ்சு ரூபா காயினோ பதினோரு ரூபா காயின் எப்படின்னா வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு நம்ம முன்னூறு மூணு தலைமுறை பேருக்கு சொல்லணுங்க. அப்பா வழி சொந்தத்தை சொல்லலாம், அதே போல் அம்மா வழி சொந்தம் எல்லாமே சொல்லலாம். சொல்லிவிட்டு அவங்க பேருங்கெல்லாம் சொல்லி நம்ம தர்ப்பணம் விட்டாக்கா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சிறந்த அது போல் நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் செய்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி பிரம்ம முகூர்த்தத்தில் ஏந்திரிக்க முடியல, பண்ண முடியல, சூழ்நிலை காரணமாக செய்ய முடியலன்னா பிரச்சனை இல்லை. அந்த நாள் முழுக்க நம்ம எப்போ வேணால் செய்யலாம். காலையிலேருந்து மாலை நைட்டு வரைக்கும் எப்போ வேணால் செய்யலாம். அதே போல் அன்றைக்கி வந்துட்டு நம்ம வந்துட்டு வாழை இலை செய்து படைச்சா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அந்த வாழை இலை ரொம்ப மெடிக்கல் பெனிஃபிட்ஸும் இருக்குது, படைக்கிறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் அன்றைக்கி தயிர் சாதம் வைக்கணும், தயிர் கூட எள்ளு சேர்த்து வைக்கணும்னு சொல்லுவாங்க. அன்றைக்கி அமாவாசை அன்றைக்கி கவுச்சி சேர்க்கக்கூடாது, வெஜ்ஜு தான் செய்யணும், நான்வெஜ் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சிலர் என்ன பண்ணுவாங்க, விரும்பி அவங்க பெரியவங்க விரும்புறதெல்லாம் வைக்குவாங்க. அந்த மாதிரி வைக்கக்கூடாது, தயவு செய்து வைக்கக்கூடாது. அமாவாசைக்கு மட்டும் நம்ம வந்துட்டு மாமிசத்தை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நமக்கு எல்லா வகையான காய்களும் வைக்கலாம். அதே போல் அவுத்திக்கீரை வச்சா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அவுத்திக்கீரை வைக்கணும்னு சொல்லுவாங்க. புளியோதரையும் அவுத்திக்கீரை வச்சு பூஜை பண்ணால் ரொம்ப நல்லது. அதே போல் மட்டும் விளக்கு வந்துட்டு எல்லா விதமான விளக்கம் வைக்கலாம். முக்கியமாக அகல் விளக்கு வச்சு நம்ம வழிபட்டால் ரொம்ப நல்லது. நம்ம எல்லா பூஜைக்குமே அகல் விளக்குக்கு ரொம்ப ரொம்ப சிரேஷ்டம். அதே போல் அகல் விளக்கு வைக்கும் போது நம்ம வந்துட்டு அந்த நெய் விட்டு செய்யலாம். நெய் விடும் வந்து ஒரு நெய் ஒரு திரிக்கு பதிலாக ரெண்டு திரி வைக்கலாங்க. ரெண்டு திரி வச்சா ரொம்ப ரொம்ப நல்லது. எப்பவும் ஒத்த படை வைக்கக்கூடாது பூஜைக்கெல்லாம், ரெட்டை படை தான் வைக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த ரெட்டை ரெண்டு ரெண்டு திரியும் சேர்த்து நல்லா திரிச்சிட்டு வைக்கலாம். வச்சுட்டு நம்ம பொருத்திட்டு நம்ம வேண்டுதலை வைக்கலாம். கண்டிப்பாக நம்ம வேண்டுதல் எல்லாமே நிறைவேறும்.
அதே போலங்க அமாவாசை அன்றைக்கி நம்ம வந்துட்டு புத்ரு பித்ரு பூஜை செய்துட்டு அன்னதானம் கொடுக்கலாம், உடை தானம் கூட கொடுக்கலாம். அதே போல் நாணய தானம் காசாக கூட கொடுக்கலாம். நம்மளுக்கு எது கொடுக்க முடியுமோ அது கொடுக்கலாம். சிலருக்கு உணவெல்லாம் செய்ய முடியலனாக்கா அன்றைக்கி நம்ம உடையாக கூட ட்ரெஸ்ஸஸ் கூட வாங்கி கொடுக்கலாம். அதே போல் நீங்கள் ட்ரெஸ் கூட வாங்கி கொடுக்க முடியல, காசாக கூட நீங்கள் தானம் கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப சிறந்தது. பாவங்களை போக்கக்கூடிய இது ஒரு சிறந்த வழியாக இருக்கவங்க. அதே போல் நம்மளுக்கு அன்றைக்கி வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு பகவத்கீதை படிப்பாங்க, விஷ்ணு சகசிரநாமம் படிப்பாங்க, மிருத்யுஞ்சய மந்திரம் கூட படிக்குவாங்க, பாராயணம் செய்வாங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நிறைய பேர் வந்துட்டு ராமேஸ்வரத்துக்கு போயிட்டு கூட அவங்க பூஜை செய்வாங்க. ராமேஸ்வரம் போவாங்க, சில பேர் சில பேர் வந்துட்டு கும்பகோணம் போவாங்க, திருச்செந்தூர் போவாங்க, காரைக்காலுக்கு போவாங்க. இங்கெல்லாம் போயிட்டு முன்னோர்களை வேண்டிட்டு வருவாங்க, தர்ப்பணம் கொடுத்துட்டு வருவாங்க. எவ்வளவோ வழிமுறை இருக்குது. ஆனாலும் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு வழிமுறைன்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களாங்க. நம்ம தயவுசெய்து நம்ம நம்ம வழிமுறையை நம்ம கடைப்பிடிச்சாவே போதும். ஒருத்தர் ஒன்று சொல்லுவாங்க, ஒருத்தர் வந்துட்டு அன்றைக்கி காரமே செய்யக்கூடாது, காரம் சேர்க்கக்கூடாதுன்னுவாங்க. சிலர் வந்து ஒரு பொழுதாய்ந்து மாலை வரைக்கும் ஒரு பொழுதாய்ந்து செய்யணும்னு சொல்லுவாங்க. அதே போல் வந்துட்டு சில பேர் வந்துட்டு அன்றைக்கி வந்துட்டு தலை குளிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது, தலை கூட குளிக்கலாம், ரொம்ப நல்லது. தலை குளிச்சுட்டு நம்ம காலையிலேயே குளிச்சுட்டு நம்ம பூஜை ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே போல் மா லேடிஸ் மாதவிடாய் இருந்தால் அன்றைக்கி அவங்க அந்த பூஜையை தவிர்க்கிறது நல்லது. அவங்க குழந்தைங்களை வச்சு கூட செய்ய வைக்கலாம். அமாவாசைக்கு முக்கியமாக வந்துட்டு ஆடி அமாவாசைக்கு பிண்டம்னு சொல்லுவாங்க. அந்த அரிசி மாவில் வந்து எள்ளு கலந்து வைக்க ஒரு வாழைப்பழம்லாம் கலந்து ஒரு உருண்டை மாதிரி செய்வாங்க, அந்த பிண்டம் செய்வாங்க. அந்த பிண்டம் வந்துட்டு ரொம்ப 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 முக்கியமானதுங்க. அது வந்துட்டு மூணு பிண்டம் செய்யணும். அதாவது மூணு தலைமுறையை குறிக்கும். அது நம்ம பிண்டத்துக்கும் பூஜை செய்துட்டு புரோகிதர்கள் அதே போல் எள்ளு தர்ப்பணம் கூட விடுவாங்க அந்த பிண்டத்துக்கு. அந்த பிண்டத்துக்கு பூ பூஜை முடிஞ்சு அது அதுக்கு அடுத்ததுனா படையல் பண்ணுவாங்க. படையலுக்கு நம்ம என்னென்ன வைக்கலாம் உணவு வகைன்னு பார்த்தாக்கா, நம்ம வீட்டில் இருக்க சாதம் வைக்கலாம், வெள்ளை சாதம் வைக்கலாம், தயிர் சாதம் வைக்கலாம் வைக்கலாம். அதே போல் புளி சாதம், சாம்பார் சாதம் வைக்கலாம். கூட்டு வகை வந்துட்டு காரக்குழம்பு, பருப்பு குழம்பு, அவியல், காய்கறி குழம்பு எதுனா வைக்கலாம். உருளைக்கிழங்கு கூட நம்ம வறுத்து வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் கீரை கீரை பொரியல், அதாவது கீரை பொரியல் வந்து எல்லா கீரை பொரியல் எதுனா வைக்கலாம். முக்கியமாக நம்ம அன்றைக்கி கவுத்து கீரை முருங்கீரை வச்சா ரொம்ப நல்லது. அப்பளம், வடை வடம் வடகம் எல்லாம் வைக்கலாம். வடை கூட வசிக்கலாம். சரி, வடகம் இல்லை, வடை வடை வைக்கலாம், மோர் வைக்கலாம், மோர் மிளகாய் வைக்கலாம். அதே போல் சர்க்கரை பொங்கலோட பண்ணி வைக்கலாங்க, கேசரி வைக்கலாம். நம்ம முன்னோர்கள் எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க, அதெல்லாம் ரொம்ப வைக்கலாம். பருப்பு பாயசம் வைக்கலாம், எல்லாமே வைக்கலாங்க. அன்றைக்கி நம்ம பூஜையெல்லாம் செய்தோன்னே காகத்துக்கு உணவு வைக்குவோம். யூஸ்வலாக காகத்துக்கு உணவு வைக்க சில பேர் ஒரே பக்கம் வைக்குவாங்க, இல்லை நம்ம மூணு பக்கம் மூணு திசையில் மூணு பக்கத்தில் வை மூணு இடத்துல வைக்கணும்னு சொல்லுவாங்க. ஒரே இடத்துல வைக்கக்கூடாது.
அது சாப்பாடு நல்லா பரப்பி வைக்கணும், குண்டா வைக்கக்கூடாது. கூடவே கொஞ்சம் நம்ம வெல்லமும் அது கூட சேர்த்து வச்சா ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் மஞ்சள் வெல்லம் சேர்த்து ஒரு வெற்றிலையில் வச்சு வைக்கணும்னு சொல்கிறாங்க. அதாவது இன்னைக்கு ஆடி மாதம் வந்துட்டு அந்த மாதிரி வேறு எல்லா அமாவாசைக்கு நம்ம காகத்துக்கு நம்ம சும்மா வாழையில வச்சா கூட போதுமானது. இந்த வாட்டி வந்துட்டு மாத்திரம் நம்ம ஆடி அமாவாசைக்கு ஒரு வெத்தலை வச்சுட்டு அது மேலே நம்ம சாப்பாடு வச்சு கூட ஒரு துண்டு வெல்லம் கூட வைக்கணும்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்ப ரொம்ப புண்ணியத்துக்கு தரக்கூடிய ஒரு இது பூஜையாக இருக்கும் இது. நம்ம அதே போல் காக்கக்கூடியது ரொம்பவே சிரேஷ்டமாகுங்க. அமாவாசை அன்னைக்கு பூஜை செய்கிற புரோகிதர்களுக்கு நம்ம அன்னைக்கு தட்சிணை கொடுக்கணுங்க. அதே போல் வஸ்திரதானம் கூட கொடுக்கலாம். அதே வெள்ளை வேஷ்டி கொடுக்கணும், வெள்ளை துண்டு கொடுப்பாங்க. இல்லை நீங்கள் வேண்டுமானாக்கா பட்டு வேஷ்டி கூட கொடுக்கலாம், நம்ம சௌகரியத்தை பொறுத்தது. அதே போல் வந்துட்டு காசு நம்ம எவ்வளோ கொடுக்கலாம்னாக்கா அவங்களுக்கு வந்துட்டு நூறுரூபாலேருந்து ஆயிரத்தி ஒரு ரூபாய்க்கு எத்தனை கொடுக்கலாம். இல்லை இன்னும் கூட நம்ம கொடுக்க முடிஞ்சால் எவ்வளோ வேணால் கொடுக்கலாம். நம்ம எவ்வளோ கொடுத்தோம் அவ்வளோ நம்மளுக்கு புண்ணியம் தான். நம்ம தானத்துக்கு வந்துட்டு சில பொருட்களுக்கு கொடுத்தா ரொம்ப நல்லது. அதில் வந்துட்டு இம்பார்ட்டண்ட்டாக நம்ம வந்துட்டு தேங்காய் கொடுக்கணுங்க. தேங்காய், வெல்லம் கொடுக்கணும் அவங்களுக்கு, மஞ்சள் பூஜையெல்லாம் கொடுக்கணும், மஞ்சள் குங்குமம்லாம் கொடுக்கணும். அதே போல் அவங்களுக்கு அரிசி, பருப்பு, வெல்லம், எண்ணெய், உப்பு கொடுக்கணும். சில பேர் கத்திரிக்காய் ஒரு அஞ்சு வகை காய் கூட கொடுப்பாங்க. கத்திரிக்காய், உருளைக்கிழங்கெல்லாம் வச்சு கொடுப்பாங்க. காஞ்ச மிளகாய், புளி, உப்பு கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த தானம் கொடுத்தா ரொம்ப ரொம்ப நல்லது. அவங்களுக்கு அந்த தானத்தை கொடுத்துட்டு அதே போல் நம்ம வீட்டில் செய்கிற உணவு கூட அவங்களுக்கு படைக்கலாம், சாப்பிட அவங்க கூட அன்னதானமாக கொடுக்கலாம். கண்டிப்பாக புரோகிதருங்க சாப்பிடுவாங்க. சிலர் சாப்பிடுவாங்க, சிலர் வேண்டாம்னு சொல்லுவாங்க. அப்படி விரும்பாதவங்களுக்கு அவங்களுக்கு காசாக கூட கொடுத்தா ரொம்ப நல்லது. அன்றைக்கி வந்துட்டு நம்ம ஒரு அஞ்சு பேருக்கு அன்னதானம் கொடுத்தா ரொம்ப நல்லதுங்க. அப்படி அன்னதானம் அன்றைக்கி அஞ்சு பேருக்கு கொடுக்க முடியல, வீட்டில் வீட்டு பக்கத்தில் கொடுக்க முடியல, இதை அனாதாசிரமத்தில் கொண்டு போய் கொடுத்தா கூட ரொம்ப ரொம்ப நல்லது. அது எல்லா குழந்தைங்களுக்கும் கொஞ்சம் நம்மளால் முடிஞ்சது அட்லீஸ்ட் ஒரு ஸ்வீட்ஸ் வாங்கி கொடுத்தா கூட ரொம்ப நல்லது. நம்ம இன்னொரு பேர் நினச்சிக்கிட்டு நம்ம அன்றைக்கி கொடுக்கணுங்க. கொடுத்தா ரொம்ப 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 நல்லது. அது ஏழை ஏழை எளிய மக்கள் கூட நம்ம அன்றைக்கி கொடுக்கலாம். அப்படி கிடைக்கல, யாருமே கிடைக்கல, நம்ம ஜனங்களுக்கு கொடுக்க முடியலன்னா முக்கியமாக பசுவுக்கு வந்துட்டு அன்றைக்கி நம்ம வாழைப்பழம் கொடுத்தா ரொம்ப நல்லதுங்க. முன்னால் எவ்வளோ கொடுக்க முடியும் அவ்வளோ வாழைப்பழம் வெல்லம் சேர்த்து கொடுத்தீங்கன்னாக்கா வாழ்க்கும் சிறப்பு இனிப்பாக இனிமையாக இருக்கும், சிறப்பாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த பசு கூட அன்றைக்கி நம்ம பசு கோமாதா கூட பூஜை பண்ணிவிட்டு நம்ம அன்றைக்கி உணவு கொடுக்கலாம். உணவுனாக்கா நம்ம வாழைப்பழம் கொடுக்கலாம். பசுக்கு வாழைப்பழம் ரொம்ப பிடிக்கும்னுவாங்க. அந்த வாழைப்பழம் வெல்லம் கல் கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. அதே போல் கரும்பு சில பேர் கொடுப்பாங்க. கரும்பு யானைக்கு கொடுப்பாங்க. சின்ன சின்ன துண்டாக கொடுத்தா பசு கூட விரும்பி சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. இனிப்பாக இருக்கிறது எல்லாமே நம்ம அன்றைக்கி பசுக்கு நம்ம கொடுக்கலாங்க.
பசு கொடுக்கறதுனால அன்றைக்கி நம்மளுக்கு வந்துட்டு கோமாதோட அனுகிரகம் கிடைக்கும், மகாலட்சுமி அனுகிரகம், எல்லா முந்நூற்றி முக்கோடி தேவரோட அனுகிரகமும் அன்றைக்கி பசுக்கிட்ட நம்மளுக்கு கிடைக்கிறதா ஒரு ஐதீகம். அதனால பசு கூட நம்ம வழிபடுறது அன்றைக்கி ரொம்ப நல்லது. சில பேர் அமாவாசை அன்றைக்கி பசு கூட வீட்டுக்கு இப்படி கிரக பிரவேசத்துக்கு கூப்பிட்டுட்டு வருவாங்க. அந்த மாதிரி அமாவாசை கூட சில பேர் கூப்பிட்டு வந்து பூஜை செய்வாங்க. குடும்ப சமேதமாக வந்து பூஜை செய்து அம்மாவோட கோமாதோட அனுகிரகத்தை பெறுவாங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி கூட செய்யலாம். அப்படி செய்ய முடியல கூட வெளியே நம்ம பசு போ போய் வெளியே போவோம் இல்லைங்களா, போ பா பார்த்தோம்னாக்கா கண்டிப்பாக நம்மளால் கையில் முடிஞ்சதோ வாழைப்பழமோ தோசையோ சப்பாத்தியோ ப்ரெட்டு என்ன இருக்கோ அது கூட கொடுக்கலாம். எல்லாமே பசு இப்போ எல்லாமே சாப்பிடுது. அதெல்லாம் எது வேணால் கொடுக்கலாம். புண்ணியம் ரொம்ப ரொம்ப புண்ணியங்க. பசு கொடுத்தா ரொம்ப புண்ணியம் நம்மளுக்குன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி அமாவாசை அன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக ரொம்ப காகத்துக்கும் பசுக்கும் கண்டிப்பாக கொடுத்தே கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நம்ம எல்லாம் செய்யலாம். எல்லாம் நம்ம முன்னோர்கள் ஆசீர்வாதம் நம்ம எல்லாருக்குமே கிடைக்கட்டும். பார்க்க உங்களுக்கு கூட கிடைக்கட்டும். பூஜை பண்ணாதவங்களும் கண்டிப்பாக அவங்க அனுகிரகம் இருக்கும். பண்ணால் என்ன கொஞ்சம் நல்லதுன்னு அதனால சொன்னேன். பார்த்த அனைவருக்கும் நன்றி. பித்ருவே நமஹ, பித்ருவே நமஹ, பித்ருவே நமஹான்னு பூஜையை நம்ம முடிப்போம். பார்த்த அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. உங்கள் ச எல்லோரோட சப்போர்ட்காக ரொம்ப நன்றி. அதே போல் எல்லா எல்லாருக்குமே நம்மளோட பித்ருக்கள் அனுகிரகம் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். முடிஞ்சாக நம்ம எல்லாருமே மாதா எல்லா எல்லா பார்க்குற அத்தனை அத்தனை பேரும் சரி, அதே போல் நானும் சரி, மாதம் மாதம் நம்ம அமாவாசைக்கு பூஜை கண்டிப்பாக செய்யலாம். அதே போல் மாலி அமாவாசை நம்ம ஆடி அமாவாசைன்ற நாளைக்கெல்லாம் கண்டிப்பாக நம்ம இந்த அமாவாசைக்கு செய்யணும். இந்த ரெண்டு அமாவாசைக்கு நம்ம இம்பார்ட்டண்ட்டாக கண்டிப்பாக செய்தே செய்யலாங்க. செய்தால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த நாள் நம்ம ட்ரை பண்ணி கண்டிப்பாக நம்ம செய்யலாம். ஆனால் நம்ம நம்மளால் முடிஞ்சது செய்யலாம். ரொம்ப ரொம்ப கிரேட்டாக பண்ண முடியல, கொஞ்சம் கொஞ்சம் அட்லீஸ்ட் கொஞ்சம் ஒரு ஒருத்தர் கொடுக்குற மாதிரி அளவுக்கான நம்ம செய்து அன்னைக்கு கொடுத்தா ரொம்ப புண்ணியம். தானம் பண்ணால் ரொம்ப நல்லது. தானம் பண்ணுறதுக்கு யூஸ்வலி அமாவாசையிலையும் சரி பௌர்ணமியில நம்ம தானம் படுத்தா பண்ணால் ரொம்ப நல்லதுங்க. அமாவாசைக்கு கொடுத்தீங்கன்னா முன்னோர்களே வந்து சாப்பிட்ட மாதிரி ஒரு சந்தோஷம் கிடைக்கும். நீங்களும் செய்து பாருங்கள். பார்த்த அனைவருக்கும் நன்றி. பித்ருவே நமஹ, பித்ருவே ஒரு பதினோரு வாட்டி பித்ருவே நமஹ நம்ம நம்ம ஜபிச்சுட்டு நம்ம முடிச்சுக்கலாம். பித்ருவே நமஹ, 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 பித்ருவே நமஹ. நம்ம பூஜை செய்யும்போது பித்ருவே நமஹான்னு சொல்லிட்டு பண்ணால் கூட ரொம்ப நல்லது தாங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இந்த ஆடி அமாவாசை எல்லாருக்குமே சிறப்பு மிக்க நாளாக அமையும். எல்லாருக்குமே நம்ம முன்னோரோட ஆசீர்வாதம் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்கும். பூஜை செய்தாலும் சரி, பூஜை செய்யாக்கட்டும் சரி, கண்டிப்பாக நம்மளோட முன்னோரோட ஆசீர்வாதம் நம்ம எல்லாருக்குமே பரிபூர்ணமாக கிடைக்கும். பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.